உங்க பாட்டு கேட்கணும்னு ஆசையா இருக்குப்பா. அந்த பாட்டு பாடுங்க.
கற்பூர பொம்மை ஒன்று கைவீசும் தென்றல் ஒன்று கலந்தாட கை கோர்க்கும் நேரம், கண்ணோரம் ஆனந்த ஈரம். முத்தே என் முத்தாரமே சபையேறும் பாடல் நீ பாடம்மா.
ஏன் பத்திராளி அக்கா அங்க உட்கார்ந்து இருக்கிறத பார்த்தா நம்ம லதா மாதிரியே இருக்குல்ல? அட ஆமாம்மா, இந்நேரத்துக்கு இவ என்ன இங்க வந்து தனியா உட்காந்துக்கிட்டு இருக்கா? வா போய் என்னன்னு கேப்போம். லதா, என்னம்மா இங்க வந்து தனியா உட்காந்துட்டு இருக்க? அக்கா வாங்கக்கா, எங்க தண்ணி பிடிக்க வந்தீங்களா? நாங்க தண்ணி பிடிக்கதாம்மா வந்தோம். நீ என்ன இந்நேரத்துக்கு இங்க, அதுலயும் தனியா வேற உட்காந்துட்டு இருக்க? எதுக்குமா எந்திரிக்கிற? உட்காரு, நாங்களும் இங்க உட்காரதான் போறோம். லதா, என்னாச்சுமா உனக்கு? ரெண்டு நாளா நீ ஆளே சரியில்லையே. உங்ககிட்ட அதை எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியலக்கா. மனசுக்கு எது சங்கடமா இருந்தாலும் எங்கிட்ட சொல்லுமா. எங்க ரெண்டு பேரையும் உன் அம்மா மாதிரி நினைச்சுக்கோ. எதுக்குமா அழுற? என்னாச்சு உனக்கு? மேலுக்கு எதுவும் முடியலையாமா? எதனால சொல்ல, நாங்க பாத்துக்கிறோம். அப்படியெல்லாம் இல்லக்கா, இவருக்கும் எனக்கும் ஒரு பெரிய சண்டை ஆயிருச்சுக்கா. அதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்படி என்னமா சண்டை உங்க ரெண்டு பேருக்குள்ள? நல்லா தானே இருந்தீங்க ரெண்டு பேரும்? நல்லா தான்க்கா இருந்தோம். கல்யாணம் ஆனதுல இருந்து அவர் ஒரு தடவை கூட என் மேல கோவப்பட்டதே இல்லக்கா. ஆனா இப்போ அப்படி என்னமா ஆச்சு உங்க ரெண்டு பேருக்குள்ள திடீர்னு? நான் நல்ல வசதியான வீட்டு பிள்ளைதான்க்கா. சின்ன வயசுல எங்க அப்பா இறந்துட்டாங்க. எங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் சொந்தக்காரங்கெல்லாம் எங்க சொத்தை ஏமாத்தி வாங்கிக்கிட்டாங்கக்கா. அதனால சின்ன வயசுல இருந்தே சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்பட்டு தான் வளர்ந்தேன். கல்யாணத்துக்கு அப்புறம் என்னோட நிலைமை மாறிடும்னு எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்கக்கா. அதெல்லாம் கேட்டு வளர்ந்ததுனாலயோ என்னமோ என்னோட நிறைவேறாத ஆசையெல்லாம் இவர்கிட்ட எதிர்பார்க்க ஆரம்பிச்சுட்டேன். அதோட விளைவாதான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஏசி வாங்கி கொடுக்குறீங்களான்னு இவர்கிட்ட கேட்டேன்க்கா. அதுக்கு இவரு என்னைய அழாதம்மா, அழாம சொல்லு. அதுக்கு தம்பி என்ன சொல்லுச்சு? உங்க அம்மா வீட்ல எல்லாம் ஏசில தான் வளர்ந்தியா, இப்படி எல்லாம் என்கிட்ட கேக்குறதா இருந்தா உங்க அம்மா வீட்டுக்கே கிளம்பி போயிருன்னு சொல்லிட்டாருக்கா.
அவரு ஒரு நாள் கூட என்கிட்ட இப்படி பேசினதே இல்லக்கா. சரி விடுமா லதா, அழுகாத. அழுவாதம்மா லதா. லதா இங்க பாரு, என் முகத்தை பாரு. ஏமா லதா, உன் வீட்டுக்காரருக்கு சம்பளமே பதினஞ்சாயிரம் தானே சொன்ன அன்னைக்கு. அவர் எப்படிம்மா இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேல உள்ள ஏசிய போய் வாங்கி கொடுக்க முடியும்? அதனாலதான்க்கா இஎம்ஐல வாங்கி கொடுங்கன்னு சொன்னேன். அந்த தம்பிக்கு இஎம்ஐல வாங்குறது பிடிக்காம இருந்திருக்கலாம் இல்லம்மா? இஎம்ஐல வாங்குறதெல்லாம் பெரிய தொல்லை பிடிச்ச வேலைம்மா. ஒரு ஆசையில தான்க்கா கேட்டுட்டேன். ஏமா வசந்தி ஏதோ உன்னை வாங்க சொல்லி வற்புறுத்தினாளா? அவளுக்கு வேலையா தான்க்கா இருக்கும். இப்படி இந்த பிள்ளை மண்டைய கழுவி இப்ப பாருங்கக்கா குடும்பத்துல எப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்குன்னு. இல்லக்கா, அவங்கெல்லாம் யாரும் சொல்லல. அன்னைக்கு நம்ம கடைக்கு போன இடத்துல ஏசிய பார்த்தோம்ல, அதுல இருந்து தான்க்கா எனக்கு ஒரு ஆசை வந்துச்சு. நீ ஆசைப்பட்டதெல்லாம் சரிதாம்மா, ஆனா இந்த குளிர்காலத்துல ஏசியோட தேவை இல்லைல்லம்மா. நான் இப்போ உடனே வேணும்லாம் கேட்கலக்கா, வாங்கி கொடுக்குறீங்களான்னு தான் கேட்டேன். அதுக்கு அப்படி கோவப்பட்டு திட்டிட்டாரு. சரிம்மா அழுகாத, நீ முத கண்ணத்தோட. கல்யாணம் முடிஞ்ச புதுசுல கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கதாம்மா செய்யும். அப்பப்ப சண்டையும் வரும். அது எல்லாத்துக்கும் உடஞ்சு உடஞ்சு போய் உட்கார்ந்துட கூடாது. அந்த சண்டையை சரி பண்ணி கணவன் மனைவியா சந்தோஷமா வாழ கத்துக்கணும். என்னம்மா, இப்படி அடிக்கடி அப்பாவை நினைச்சு அழுதுகிட்டே ஓரமா உட்கார்ந்துட கூடாது. உனக்காச்சும் நினைச்சு பார்த்து அழுறதுக்கு அப்பாவோட ஞாபகம் இருக்கு. அதே மாதிரி நீ என்னதான் சின்ன வயசுல கஷ்டப்பட்டிருந்தாலும் உன் கூடவே கஷ்டப்படுறதுக்கு உங்க அம்மா இருந்தாங்க. ஆனா அந்த தம்பி அப்படியாமா? சின்ன வயசுல இருந்தே அப்பா அம்மாவை இழந்த தம்பி அது. சின்ன வயசுல இருந்து நல்லது கெட்டதை சொல்லி கொடுக்க கூட ஆள் இருந்திருக்காது. ஆனா கூட அந்த தம்பி எவ்வளவு நல்ல தம்பியா வளர்ந்திருக்கு. அந்த தம்பிய பார்த்தா அப்படி ஒண்ணும் கெட்ட பையன் மாதிரி தெரியலம்மா. நீ தான் ஏதோ அந்த தம்பிய தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு நான் நினைக்கிறேன். கொஞ்சம் அனுசரிச்சு போமா. ஆமாலதா, லட்சுமி சொல்ற மாதிரி உங்க நிலைமை கண்டிப்பா இப்படியே இருக்காது. கண்டிப்பா பின்னாடி பெரிய ஆள் ஆவீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. ஆனா அது வரைக்கும் கொஞ்சம் செலவெல்லாம் குறைச்சி புருஷனுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கோமா. நீ சின்ன பிள்ளை லதா, நாங்க சொல்றதெல்லாம் இப்போ உனக்கு தப்பா தான் தெரியும். ஆனா பின்னாடி நீ நினைச்சு பார்க்கும்போது இதுல உள்ள உண்மையெல்லாம் உனக்கு புரியும். ஏன்னா கல்யாண வாழ்க்கையில நாங்களும் இதெல்லாம் கடந்து வந்தவங்க தான். அதனாலதான் உனக்கு சொல்றோம். அந்த தம்பி மேல கோவப்படாதம்மா. அந்த தம்பிக்கு அறிவுரை சொல்றதுக்கோ ஆறுதல் சொல்றதுக்கோ கூட ஆள் இல்லம்மா. நீ தான் அந்த தம்பிய பாத்துக்கணும். என்னம்மா லதா, நாங்க சொல்றதெல்லாம் உனக்கு புரியுதா?
புரியுதுக்கா. சரி, வீட்டுக்கு எந்திரிச்சு போமா. அந்த தம்பி வர நேரம் ஆச்சுல்ல, வீட்டுக்கு போய் கொஞ்சம் முகம் கை கால்லாம் கழுவி கொஞ்சம் சிரிச்ச முகமா இருமா. அந்த தம்பி கண்டிப்பா உன்னை புரிஞ்சுக்கும் லதா, நீ எதையும் நினைச்சு வருத்தப்படாத. எந்திரிச்சு போமா. நான் போயிட்டு வரேன்க்கா. இந்த பிரச்சனை இன்னைக்கே பேசி முடிச்சிருங்கம்மா ரெண்டு பேரும். நாளைக்கு நான் பார்க்கும்போது ரெண்டு பேரும் சந்தோஷமா சிரிச்ச முகத்தோட இருக்கணும். என்னம்மா? சரிக்கா, நான் கிளம்புறேன். போயிட்டு வாமா. பாத்தியா லட்சுமி, இந்த காலத்து பிள்ளைங்க எப்படி ஒரு சின்ன விஷயத்துக்கு போய் ரெண்டு நாளா சண்டை போட்டுருக்குதுங்க பாரு. ஆமா பத்திராளி அக்கா, எனக்கெல்லாம் என் வீட்டுக்காரர் குடிச்சிட்டு சோறாக்க கூட காசு கொடுக்க மாட்டாருக்கா. போட்டு அதுலயும் அந்த அடி அடிப்பாரு. அந்த அடியெல்லாம் வாங்கிட்டு தான்க்கா ரெண்டு பிள்ளைகளை வளர்த்து இப்படி ஆளாக்கியிருக்கேன். அந்த காலத்துல எல்லாம் நம்ம மாமியார் கொடுமை, நாத்தனார் கொடுமை, வீட்டுக்காரர் கொடுமைன்னு எத்தனை கொடுமையை அனுபவிச்சுட்டு அமைதியா பொறுமையா இருந்தோம்க்கா. இப்போ உள்ள பிள்ளைகளுக்கெல்லாம் பொறுமையே இல்லக்கா. ஆனா நம்ம கஷ்டப்பட்டோன்றதுக்காக நம்ம பிள்ளைகளையும் கஷ்டப்படுங்கன்னு நம்மளால சொல்ல முடியாதுல்ல லட்சுமி. நம்ம ஏதோ அந்த நேரத்துல அப்படி இருந்துட்டோம், வாழ்ந்து முடிச்சிட்டோம். இனிமேல் உள்ள பிள்ளைகளாச்சும் ஒண்ணுக்கு ஒண்ணு விட்டு கொடுத்து அன்பா குடும்பத்தை நடத்திட்டு போனாலே போதும். ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் நீ பெருசா நான் பெருசான்னு போட்டி போடாம அவங்ககிட்ட இருக்கிற நல்ல விஷயத்த மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு அவங்க செய்யற சின்ன சின்ன தப்ப மறந்து அவங்கள மன்னிச்சு ஏத்துக்கிட்டாலே குடும்பம் நல்லா இருக்குமா. ஆனா எங்கக்கா இப்ப உள்ள பிள்ளைகளுக்கு அதெல்லாம் புரியுது? அதெல்லாம் இப்ப உள்ள பிள்ளைங்க படிச்சு நல்லா தெளிவா இருக்காங்க லட்சுமி. அவங்களுக்கு நம்மளை விட நிறைய விஷயம் தெரியுது. என்ன எல்லா இடத்துலயும் கோவப்பட்டுக்கிட்டு எல்லா இடத்துலயும் விட்டு கொடுக்காம இருக்கிறதுக்கு எங்கெங்க கோவப்படணும், எங்கெங்க விட்டு கொடுத்து போகணுங்கிறத மட்டும் அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னாலே போதும். என்னமோக்கா, லதா நிம்மதியா இருந்தா அதுவே போதும். வாங்க பத்ராளி அக்கா, நம்மளும் வந்து நேரமாச்சு, தண்ணியை தூக்கிட்டு போவோம். ஆ சரி வாமா.